துணை முதல்வரான உதயநிதி இனி ஆட்டத்தை பாருங்க, saparisan kanimozhi போட்ட சபதம் அதிரும் அறிவாலயம். துணை முதல்வராக நியமிக்கப்பட்டுள்ள உதயநிதிக்கு எதிராக திமுகவில் பலரும் போர்க்கொடி தூக்க ஆரம்பித்துள்ளார்கள். கருணாநிதி ஸ்டாலின் அடுத்து உதயநிதி மூன்றாம் தலைமுறை தலைவராக பார்க்கப்படுகிறார். ஆனால் உண்மையில் உதயநிதி என்ன சாதித்தார் என துணை முதல்வர் பதவியை வழங்க முடிவு செய்தது என்னும் கேள்வி எழுந்துள்ளது. இது ஸ்டாலினை அதிரச் செய்துள்ளது. தற்போதைய திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலின் தன் கட்சி அரசியலை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றாம் ஆண்டு திமுக இளைஞரணி செயலாளராக தொடங்கினார். பின் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பதாம் ஆண்டு எம் எல் ஏ, இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு உள்ளாட்சித்துறை அமைச்சர், இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு துணை முதல்வர், இறுதியாக இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு முதல்வராக பதவியேற்றார். ஆனால் உதயநிதி இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு இளைஞரணி செயலாளராக பொறுப்பு வழங்கப்பட்டது. பின்னர் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு எம் எல் ஏ பதவி, இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு அமைச்சர் பதவி, இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு துணை முதல்வர் என தன் தீவிர அரசியல் பயணத்தை தொடங்கிய ஐந்தாம் ஆண்டுகளில் துணை முதல்வர் என்னும் பதவியை பெற்றிருக்கிறார். ஆனால் அவரின் தந்தை ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் என்னும் பொறுப்பை ஏற்க கட்சியில் இருபத்தி ஆறு ஆண்டு காலம் உழைக்க வேண்டியிருந்தது. கட்சிக்கு உதயநிதி செய்ததை விட கட்சியில் உள்ள சீனியர்கள் பல வெற்றிகளை கட்சிக்கு பெற்று தந்துள்ளனர். ஆனால் சீனியர்களுக்கு இந்த பொறுப்பு மறுக்கப்பட்டுள்ளது. உதயநிதி துணை முதல்வர் பதவியேற்பது மகிழ்ச்சி, அவரின் மகன் இன்பநிதி வந்தாலும் சேவை செய்வேன் என மூத்த அமைச்சர்கள் மார்த்தட்டி கொண்டாலும் அவர்கள் சிலருக்கு வருத்தம் இருக்கத்தான் செய்கிறது. இந்த நிலையில் புதிய அமைச்சரவை பொறுப்பேற்ற நிகழ்வில் ஸ்டாலின் குடும்பத்தினர் கலந்து கொண்டனர். ஆனால் kanimozhi, saparisan, ஸ்டாலின் மகள் செந்தாமரை ஆகியோர் இந்த நிகழ்ச்சியை புறக்கணித்துள்ளார்கள். குறிப்பாக kanimozhi சென்னையில்தான் இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. துணை முதல்வராக அறிவித்த பின் udhayanithistalin சபரீசனிடம் சந்திக்க டைம் கேட்டும் கொடுக்கவில்லையாம். ஆனால் செந்தில் பாலாஜியை சந்தித்தார் saparisan. உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி என்றதால் கடுப்படைந்த saparisan அடுத்த கட்ட நடவடிக்கையில் இறங்கியுள்ளார். திமுகவின் அடுத்த பொறுப்புக்கு வருவதற்கு கனிமொழிக்கு ஆதரவாக காய்களை நகர்த்தியுள்ளார். மேலும் பல அமைச்சர்களும் சபரீசனுடன் ஆலோசனைகளை மேற்கொண்டு வருகிறார்களாம். ஏனென்றால் ஒரு செங்கலை காட்டி வெற்றி பெற முடியுமா, செங்கலை காட்டினால் துணை முதல்வர் பதவியா என திமுக சீனியர்கள் கொந்தளிப்பில் உள்ளார்கள். மேலும் கீழே களத்தில் இறங்கி வேலை செய்வது, நிர்வாகிகள் பிளான் போட்டு தருவது, இதில் உதய் எங்கிருந்து வந்தார் என்ற கேள்வியை ஸ்டாலினிடம் நேரடியாகவே கேட்டுள்ளாராம் saparisan. மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு உதயநிதி தலைமையேற்று தேர்தலை சந்தித்தால் கண்டிப்பாக திமுகவில் பல மாவட்ட செயலாளர்கள் வேலை செய்ய மாட்டார்கள். மேலும் இதே நிலை தொடர்ந்தால் திமுகவின் வாக்குகள் சிதறும் எனவும் உளவுத்துறை அறிக்கை கொடுத்து விட்டதாம். அதையும் தாண்டி ஸ்டாலின் முடிவெடுத்துள்ளது திமுகவுக்குள் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதன் காரணமாகவே உதயநிதி அவசர அவசரமாக என்னை சந்திப்பதற்காக சென்னைக்கு பயணம் செய்வதை தொண்டர்கள் தவிர்க்க வேண்டும். பல்வேறு மாவட்டங்களில் நான் அடுத்தடுத்து சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ள நிலையில் நானே உங்களை அங்கே நேரில் சந்தித்து உங்களின் வாழ்த்துக்களை பெற்றுக் கொள்கிறேன் என அடக்கி வாசிக்க தொடங்கியுள்ளார்.